அனைவருக்கும் வணக்கம்.
யோ, என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நீ சொல்றா.
அதாவது இப்போ நான் என்ன பேசணும்னா,
ஒரு மைல் பேசல.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எதுக்காக இன்னைக்கு இப்படி கூடியிருக்கோம்னா, நம்ம சேனல் அதாவது ஆட்டநாயகன் 07 டீம் 5000 சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க நம்ம டீமுக்கு. ஆதரவு அளிக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏன் இந்த பேரை வச்சீங்க அப்படின்னு. அதுக்குண்டான விளக்கத்தை சுரேஷ் அவர்கள் சொல்லுவார்.
அவர் சொல்லுவாரு.
சொல்லு
How do I tell you?
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லு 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 அப்படி சொல்லிடு.
அதாவது இந்த மைக்கை சொல்லு. அதாவது தோனியை பிடிக்கும் அவரோட அவர் அப்படி சொல்லு.
தென் குமரியிலே தொடங்கி வடக்கே காஷ்மீர் வரை.
இது யாரு? டேய், நீ யாரா கோமாளி?
நானே சொல்லிக்கிறேன்.
சொல்லு சொல்லு சொல்லு. வீடியோ ஆடியோ
அதாவது இந்த டீம் ஆட்டநாயகன் 07 டீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எல்லாருமே டோனி ஃபேன். மகேந்திர சிங் தோனி தெரியும்ல, அவரோட ஃபேன் தான். அதனால் அவர் நேம் ஜெர்சி நம்பர் வந்து அவர் பர்த்டே நம்பர் எல்லாமே 07 7 தான். 07 நாங்கள் ஆட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பேசுறது பூரா இவர் பேசுவார்.
அப்போ
மைக்கை கொடுங்க ரமேஷ்,
மைக்கு வேற மாத்திக்கிறீங்களா? விளங்கிரும்.
விரிவாக்கம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, காமெடி நாயகன் கற்பகரசன் அவர்கள் வந்து பேசுவாங்க. அவங்க அந்த மைக்கை கொடுக்குறேன், எல்லாரும் பார்த்துக்கோங்க.
இதெல்லாம் அடி டம்மு டம்முன்னு விழுத.
கொடுங்க ரமேஷ்.
ஓ, ஓடிக்கிட்டு தான் இருக்கா?
ஆமா, சும்மா பேசல.
சும்மா பேசலையா?
அதாவது நாங்கள் வந்து ஆட்டநாயகன் 07 வச்சது வந்து தலை தோனியை வச்சு தான் வச்சோம்.
ம்
அவர் ஒரு அடையாளமாக, என்ன சொல்றது எனக்கே தெரியல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
அதாவது ஆட்டநாயகன் வந்து தலை தோனியை தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த பேரை வச்சுருக்கோம். ஒரு அடையாளமாக வச்சோம். அந்த பேரை இன்றைக்கி எங்களுக்கு ஒரு அடையாளமாக மாறி இருக்குது. எங்களுக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க, ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து வந்து எங்கள் தலை வெங்கடேஷ் பேசுவாப்புல.
அது கொடுக்குறீங்க.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதாவது சக்தி வெங்கடேஷ் அவர்கள்.
அப்படி சொல்லாத. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு கருத்தை சுதேஷ் அவர்கள் சொல்லுவார்.
ஆமாம், பதிவிடுவார் அவர்.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொது கருத்து. அதாவது இப்படியெல்லாம் நடக்குது நாட்டில் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபன்னாக நாங்கள் வந்து கொண்டு போகிறோம்.
ஆமா,
அதை நீங்கள் யாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. மற்றபடி உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
நீங்க என்ன பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏங்க வீடியோ சும்மா ஓடிட்டு இருந்தா சொன்னா
இப்போ அவர்கிட்ட கொடுக்க பேசுவார். அடுத்து அவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ரொம்ப நேரமாக சும்மா உட்காந்துருக்கீங்க வெங்கடேஷ்.
ஏங்க நாங்கள் இந்த மாதிரி ஒரு மாதிரி படத்தில்
அதாவது இப்போ நம்மளுடைய செல்ல பிள்ளை வெங்கடேஷ் அவர்கள் பேசுவாப்புல.
பெர்ஃபார்மன்ஸ்
ஏன் அவன் தான் பைக் தானே
வெங்கடேஷ் இல்லைங்க,
விக்னேஷ் விக்னேஷ்
விக்னேஷ்.
ஏங்க எல்லாரும் ஒன்று தாங்க.
என்ன என்ன சொல்றது,
எங்களுக்கு தெரியாத
அதாவது
மைக்கை மூடிட்டு என்ன சொல்றது, அடிக்கடி ஒரு சோழியாக போயிருது, வேலை வேலை போயிருந்தோம்.
சட்டம் ஒன்றுமில்லை, அதுல எந்த சட்டம்
அதனால நம்ம வந்து நிறைய வீடியோக்குள்ளே உள்ளே வர முடியாமல் போச்சு.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி. போடா.
இனி வந்து எல்லா வீடியோக்குள்ளேயும் வந்துடுவோம். ஆமாம், அன்றைக்கி ஃபன் பண்ணுறோம், ஜாலி பண்ணுறோம்.
இதை நான் வழிமொழிகிறேன்.
இதை வந்து நம்ம அந்த அண்ணன் அடுத்து வந்து சிவா அண்ணன் அடுத்து பேசுகிறாப்புல.
ஐயோ,
கேமராமேன் அடுத்ததாக வந்து கேமராமேன் வந்து
இங்கே இதெல்லாம் அடி ஓவரா இருக்கு.
இருக்கு, அதை நாங்கள் கொடுத்து மைக்கை கொடுங்க, அதுக்கு பிறகு நாங்கள் பேசணும்.
பச்சை பச்சையா கேட்பேன், ஏதாவது கலாய்க்கிற மாதிரி சொன்னா.
அதாவது
இங்க ரமேஷ் சும்மா நார்மலா சொல்லுங்க.
அதாவது எங்கள் சேனலுக்கு நாங்களும்
அங்கே
ஐயா அப்படியே எடுத்து போட்டான்.
சுற்றிக்கிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு இருந்தோம். உங்களாலேயும் முடியும்னு சொல்லி எங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த சுதேஷ் அவர்களுக்கும் நாங்கள் பண்ணுற டார்ச்சரையும் அவர் ஒன்று சொல்லுவார், நாங்கள் ஒன்று பண்ணுவோம். அதெல்லாம் ஜலிச்சுக்கிட்டு ஒரு
ஆமாம்
இல்லை
காமெடியாக அந்த ஃப்ரேமுக்கு கொண்டு வர திரு சிவா அவர்கள் உங்களிடம் பேசுவார்.
ஆமாம், எடிட்டர் எடிட்டர்
அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
Editor editor
editor
இந்தாங்க சார், நீங்கள் கொஞ்சம் பேசுங்க சார்.
இதுக்கெல்லாம் ரொம்ப
என்ன பண்ணுறீங்க நாய்?
பேசுங்க சார். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஒரு நல்ல நிலைமை கொண்டு போவதற்கு முக்கிய பாடுபடுத்தார் சிவா அவர்களுக்கு ஒரு கைதட்டு.
என்ன பேசுன்னு தெரியல.
அப்படிலாம் தட்ட முடியாது.
நான் அப்படியெல்லாம் தரேன். சரி ரைட்டு,
ஏங்க பேசுங்க.
கைதட்டுங்க. ஏமா அப்படி தட்ட
சரி
சரி
முடியாதம்மா, சும்மா இருமா, பேசுங்க.
ரைட்டு. சரி, எல்லாருக்கும் நன்றி இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு. இப்போ என்னென்னா, நாங்கள் எல்லா வீடியோ பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அதில் என்ன நிறைகுறை இருக்குன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. யாரும் சொல்லவும் மாட்றாங்க. ஆனால் நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஏதாவது சவுண்டு இது அந்த மாதிரி ஏதாவதுனாலும் சொல்லுங்கள். வேறு ஏதாவது புதுசாக பண்ணனாலும் சொல்லுங்கள். டாஸ்க் ஏதாவது பண்ணனாலும் சொல்லுங்கள், பண்ணுவோம். எங்கள் டீம் ரெடியாக தான் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இவங்க நடிங்கன்னா ஏன்ட்டு நடிக்காங்க, நடிக்க மாதிரியே.
எதுக்கும் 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 தயாராக இருக்கும்.
அதான் என்னால் தாங்க முடியல. நீங்கள் நடிக்க சொன்னால் ஏன்ட்டு நடிக்கிறாங்க. சரி, எல்லோரும் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி,
எங்க அடுத்து சிம்பிளை காட்டுங்க. டக்குன்னு மொத்தம்
மகிழ்ச்சி.
லைக் பண்ணுங்க.
என்ன முடிச்சு விடுவோம், முடிச்சு விடுவோம்.
ஏய் லைக் பண்ணுங்க சார்,
சரி, இப்போ கற்பமாக பேசுவாப்பில்.
பூஸ்ராஜா பேசலையா?
லைக் பண்ண பேசியாச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே பண்ணது. கொண்டு
வணக்கம் போட்டதே அவர் தான்.
சரி, தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 5000 சப்ஸ்கிரைப் நமக்கு வந்திருக்காங்க. அதனால் நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கோம். அதாவது இவங்க ரொம்ப சீன் போடுறாங்க, அது போடுறாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க.
தொடர்ந்து ஆதரவு
செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அப்படிலாம் இல்லைங்க, நம்ம உழைக்கும், உழைச்சதுக்கு பலன் கிடைக்கிறப்ப ஒரு சந்தோஷம் வரும். அதனால தான் அந்த வீடியோ போட்டது. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஃபினிஷ் பண்ணுங்க.
மங்களகரமா இருக்கணும்.
ஐயோ, ஆன் பண்ணலடா எல்லாரும் அப்படிங்க பண்ணிட்டேன்.
ஐயோ.